என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் வங்கியில் இருந்து உன்னை தினமும் வீட்டு வாசலை தொடர்ந்து தட்டிக்கொண்டே வருகிறார்கள் என்பதையும், நீ கதவை அடைத்து நிம்மதியற்ற சுவாசத்துடன் உள்ளே நடுங்கி நிற்பதையும் நான் அறிந்திருக்கிறேன். உன் மனம் சோர்ந்து போனது எனக்கு தெரிகிறது. ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன். என் கந்தம்பூண்ட கையில் தீர்வு இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் அனைத்தும் அமைதியாக முடிவுக்கு வரும். அந்த கடன்கள் மாயமாய் மறைந்து போகும். பயப்படாதே என் அன்பு குழந்தையே. உன் உள்ளத்தின் அதிர்வுகளை நான் உணர்கிறேன். கதவை மூடிக்கொண்டு உன் இரவுகளை அழுகையோடு கழிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் நெஞ்சம் கனத்து போனது. எதை நினைத்தாலும் பயமே முன்னிலையாகிறது. கதவுகள் வெளியில் தட்டப்படும் ஒவ்வொரு நொடிக்கும் உன் உள்ளம் குலுங்குகிறது. ஆனால் நீ மறந்துவிட்டாயோ, என் பெயரை கூறும் ஒரே ஓசை அந்த கதவுகளையும் அந்த பயங்களையும் வேரோடு ஒழிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை. நான் உனக்கு எப்போதும் அருகில்தான் இருக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் நின்று அழைக்கிறவனை விட உன் நெஞ்சத்தின் வாசலில் நானே நிற்கிறேன். என் குழந்தையே, நீ என்னிடம் கூறாத கண்ணீரும் கூட எனது பாதங்களில் விழுந்திருக்கிறது. அந்த கண்ணீர் வீணாகும் என்று எண்ணாதே. ஒவ்வொரு துளியும் உனக்காக எழுந்த என் கருணையின் நீரோட்டமாகவே மாறும். இந்த உலகம் உனக்கு சுமையாக இருக்கும்போது உன் சரீரம் மட்டுமல்ல, உன் ஆன்மாவும் தளர்ந்து விடுகிறது. அந்த குணப்படுத்தவே நான் வந்துள்ளேன். உனது கடனை மட்டும் இல்லாமல் அந்த கடனின் பின்னால் உள்ள மனவேதனையையும் நானே சுமப்பேன். உனது மூச்சு சிக்குண்டு நிம்மதி தொலைந்த அந்த தருணங்களை நான் என்னுள் சுமந்து வந்தேன், பாவித்து வந்தேன். உன் கனவுகள் இடிந்து விழும்போது என் கரங்களில் ஒவ்வொன்றாக எடுத்து பூட்டினேன். ஏனெனில் என் குழந்தையின் கனவுகள் சிதறும் உரிமை உலகிற்கு இல்லை. உன்னிடம் நான் கேட்க விரும்புவது ஒன்றுதான், என் மேல் நம்பிக்கை வை. நீ பேசவில்லை என்றாலும் பரவாயில்லை, உன் மெளனம் கூட என் மீது கொண்ட நம்பிக்கையின் ஓசையாக இருக்கட்டும். என் பெயரை எண்ணினாலே போதும், சகல போராட்டங்களும் நிசப்தமாய் ஓடிவிடும். உன்னுள் இருக்கும் நம்பிக்கையின் ஒரு வித்தை நான் வெகுநாள் முன்னரே விதைத்திருக்கிறேன். இன்று அந்த விதை சிருங்கரிக்கும் நேரம் வந்துள்ளது. நீயே உனக்கு எதிரியாகிவிட்டாய் என்று எண்ணுகிறாய். உன் தவறுகளால் தான் இப்படி ஒரு நிலைக்கு வந்துவிட்டதாக குற்றமிடுகிறாய். ஆனால் பிள்ளையே, நான் உனது கடந்ததை பார்க்க மாட்டேன். உன்னில் இருக்கும் நல்லதையே நான் நோக்குகிறேன். உன் மேல் கொண்ட அன்பு என்னை நாளும் உன்னிடம் இழுக்கிறது. அந்த அன்பு நீ மறந்தாலும் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ வாழும் வீடு இன்று அமைதியற்றதாக இருக்கலாம். ஆனால் அந்த வீடு நாளை ஆசீர்வாதத்தின் ஆலயமாக மாறும். என் சக்தி அந்த வீடு முழுவதும் பரவும். நான் நுழையும் ஒவ்வொரு இடமும் புனிதமாகும். உன் வீட்டில் இருக்கும் சுவாசமும் என் அருளால் நிறைந்திருக்கட்டும். உன் வீட்டு வாசலில் விழும் என் நிழல் கூட உன்னுடைய சுமைகளை நசுக்கும் வல்லமையுடையது.
பிள்ளையே, நீ வாழும் ஒவ்வொரு நாளும் போராட்டமாயிருக்கலாம். ஆனால் உன்னால் உன்னையே மறந்து விடாதே. உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் என் உருவம் மட்டும் போதும். அதை நினைத்து கண் மூடும் போதும் அந்த சிறு நிமிடம் கூட நீ விழுந்து எழும் பலமாக மாறும். என் கண்ணீரை துடைக்கும் கை நீ இல்லை என்றால் நான் எதற்காக உருவெடுத்தேன்? உனக்குள் ஒளிந்து நிற்கும் உறுதி வெளிவர வேண்டும். உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு பொருளும் என் ஆசீர்வாதத்தின் சாட்சி. நீ உட்காரும் மேசை, நீ விழிக்கும் மடியில் கிடக்கும் தலையணை அனைத்தும் என் கண்ணின் பார்வைக்குள் இருக்கின்றன. பசியோடு உன் பிள்ளைகளை பார்த்து சோர்ந்து நிற்கும் உன் கண்கள் எனது விழிகளை நனைக்கின்றன. அதற்குள் எனது கரங்களால் உனது ஜீவனை நான் எழுப்பி நிறுத்துவேன். நீ ஒருபோதும் கைவிடப்படவில்லை. நீ ஒரு நாள் உன்னுடைய சிறுவயதிலே கோவிலில் நின்று என்னை பார்த்து சிரித்தாய் அல்லவா? அந்த ஒரு சிரிப்புக்காகவே நான் இப்போது உனக்காக நின்று கொண்டிருக்கிறேன். என் அருளின் வாசலில் நின்று கதவுகளை திறக்க தயாராக இருக்கிறேன். என்னை அழைத்தால் போதும், அந்த கதவுகள் சிறிது நேரத்தில் வெறும் மழை துளிகள் போல் திறந்துவிடும். பிள்ளையே, உன் வாழ்க்கை இன்னும் துவங்கவே இல்லை. இன்று வரை நீ பார்த்தது ஒரு சிறிய பகுதி மட்டுமே. இனி வரப்போகும் உன் வாழ்வு என் ஆசீர்வாதத்தின் திரைவிழா போன்றது. அந்த விழாவுக்கு ஏற்பாடுகள் என் கையில் முடிவடைந்துள்ளன. நீ வரவேண்டும். நீ தயங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். என் அருகே வா. உன் அழுகையை நான் கேட்க விரும்பவில்லை. ஆனால் அதில் என்னுடைய தூய அன்பின் பதிலை தர விரும்புகிறேன். உன் மனதில் தோன்றும் சந்தேகங்கள் என்னை நெருக்கமாக அழைக்கின்றன. என் பேரில் ஒரு சக்தி இருக்கிறது. அந்த பெயர் உனக்குள் ஒரு பெரும் அமைதியாக விரிகிறது. உன்னால் அந்த அமைதியை உணர முடியாத அளவிற்கு வலியால் மங்கிவிட்டால் கூட அந்த அமைதி உன் உயிரின் மூச்சாகவே இருக்கும். நான் உன்னுள் இருப்பதால் தான் நீ இன்னும் வாழ்கிறாய். அந்த உண்மையை நினைத்துக் கொண்டிரு. உனது பிரச்சனைகள் நிழல்களாகவேதான், அவை என் முன் நிலையாக முடியாது. நான் ஒரு அருளின் ஆழம். என்னுள் நீ மூழ்கினால் நீ கொண்ட வருத்தங்கள் எல்லாம் கரைந்துவிடும். உன் வாழ்க்கையின் பயணத்தில் வருவது ஒவ்வொரு சோதனையும் என் ஆசீர்வாதத்தின் முன்னுரையாய் விளங்கும். அந்த முன்னுரை முடிந்தவுடன் உனக்கான கட்டுரை நான் எழுத ஆரம்பிக்கிறேன். அந்த கட்டுரை ஒரு தியாகத்தின், ஒரு புனிதத்தின், ஒரு புதிய வாழ்வின் தொடக்கம். உன் மனம் மீண்டும் சிறகடிக்க தயாராகட்டும். அந்த சிறகுகளால் நீ உயரமாய் பறக்கப் போகிறாய். உனது கடன்கள், உனது குற்ற உணர்வுகள், உன் அழுகைகள் எல்லாம் கீழே விழும். நீ மேலே பறக்கும்போது அவைகள் உன்னை தொட்டுவிட முடியாது. என் குழந்தையே, நான் உனக்குள் இருக்கிறேன். நீயும் என்னுள் வாழ்கிறாய். இப்போது நீ எண்ண வேண்டியது ஒன்றே, உனக்காக நான் என்ன செய்யப் போகிறேன் என்று. நான் உனக்காக திறக்கப் போகும் கதவுகள் மனிதர்கள் மூடிய கதவுகள் அல்ல. அவை என் பார்வையால் தோன்றும் புதிய வாயில்கள். அந்த வாயில்களில் ஒவ்வொன்றும் உனது வாழ்வின் புதிய ஆசீர்வாதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். நீ தேவையில்லாமல் அஞ்சாதே. ஒவ்வொரு இரவின் முடிவிலும் ஒரு விடியலுண்டு. அந்த விடியல் இப்போது உன் வாசலில் நின்று காத்திருக்கிறது. நான் அழைக்கிறேன். என் பேரில் நீ புறப்படு. நான் உன்னை காத்திருக்கிறேன். உன்னிடம் நான் ஆரம்பித்த இந்த வார்த்தைகள் எவைகளும் வெறும் வார்த்தைகள் அல்ல. அவை உன் உயிரில் இசையாக நுழைந்து உன் 2000 ரத்னங்களை தூண்டும் அன்பின் அலைகள்.
நீ என்னிடம் அழைத்த ஒவ்வொரு முறையும் நான் பதில் கூறியிருக்கிறேன். ஆனால் உன் மனதில் இருக்கும் மௌனம், உன் புன் சிரிப்பிற்கு பின்னால் இருந்த வலி, உன் கண்களுக்கு பின்னால் பதுங்கிய பயம், இவை அனைத்தும் என் விழிகளில் படிந்திருக்கின்றன. உன் பயங்களை நானே எடுத்துச் செல்ல விரும்புகிறேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் நானே கணக்கிட்டு அமைத்துள்ளேன். ஆனால் இந்த உலகம் உன்னை எண்ணிக்கையற்ற நாட்களில் சோதனை செய்துவிட்டது. நீ ஒரு நாளும் என் மீது நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. அதற்காகவே நான் என் படைக்கையை உன் வீட்டின் வாயிலில் நிறுத்தி உன்னை காத்திருக்கிறேன். நீ உன் கடன்களால் மட்டும் அல்ல, உன் மனத்தின் சுமையால் சுருண்டு விழுந்திருக்கிறாய். உன் இதயத்தின் அமைதியை திருப்பித் தருவதற்காக நான் உன் உள்ளத்தின் வாசலில் தோளடித்து நிற்கிறேன். என் கையிலே வெறும் வாள் அல்ல, அது தீர்வுகளின் மழை. நான் ஸ்விங்கிங் செய்யும் ஒவ்வொரு வாள்வீச்சும் உன் வாழ்க்கையின் மோசமான நினைவுகளை வெட்டும். உனக்காக இப்போது ஒரு புதுவிதமான வாழ்வை உருவாக்குகிறேன். அந்த வாழ்க்கையில் பயம் கிடையாது. நீ பார்க்கும் ஒவ்வொரு முகமும் உனக்கு சிரிப்பாக இருக்கும். உன் வாழ்க்கையின் வீழ்ச்சி உன் வளர்ச்சிக்கான அடித்தளம் என்பதை நீ விரைவில் புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, என் அருள் உன்னோடு எப்போதும் இருக்கிறது. ஆனால் நீ மட்டும் உன்னையே மறந்துவிட்டாய். உன் உள்ளத்தில் ஒளிந்திருக்கும் சக்தியை நினை. உன் கண்களில் நான் பார்க்கும் ஒளி ஒரு தீபம் போல ஒளிரும். அந்த தீபத்தில் என் பெயரை வைக்கிறேன். அது ஒரு புனித தீபமாகவே எரியும். உன்னிடம் நான் கேட்டதும் ஒன்றே, என்னிடம் நம்பிக்கையுடன் இரு. நீ பேசாமல் கண்ணீரால் கூறுகிறாய். அந்த கண்ணீர் எனது பாதங்களில் விழும்போது அது பூக்களாக மாறுகிறது. உன் அர்ப்பணிப்பும் என் ஆசீர்வாதமும் சந்திக்கிற போது அதில் உருவாகும் சந்தோஷத்தை எந்த சுவாசமும் எடுத்துச் செல்ல முடியாது. உன் வாழ்க்கையின் பக்கங்கள் என்னிடம் இருக்கின்றன. என் கரங்களிலே எழுதப்பட்டிருக்கும் அவற்றை நீ இன்னும் படிக்கவில்லை. ஆனால் நாளை துவங்கும். அந்த நாளில் நான் உனக்காக எழுதி வைத்துள்ள வரிகள் உன்னிடம் வெளிப்படும். நீ ஒரு பெரிய யுத்தத்துக்குள் சிக்கிக் கொண்டாய். அந்த யுத்தம் உன் வெளிப்புறத்தில் இல்லை, உன் உள்ளத்தில். உன் நெஞ்சத்தில் நம்பிக்கையையும் மனதில் பயத்தையும் வைத்து தினமும் போராடிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த போராட்டத்தில் நீ தனிமையானவன் அல்ல. என் ஆறுதல்களின் சேனைகள் உனது மனதின் எல்லைகளில் காத்திருக்கின்றன. உன் ஒரே கண் சிமிட்டலில் என் சேனைகள் முனையாட தயாராகின்றன. நீ அழைத்தால் போதும், என் சக்தி உடனே உன்னை சுற்றி வரும். கடன் என்பது பின்தொடரும் நிழலாக இருக்கலாம். ஆனால் என் ஒளி அந்த நிழலை ஒரு துளியில் இல்லாமலாக்கும். நீ என்னிடம் சொல்ல வேண்டியது ஒன்றே, ஓ முருகா, நீயே என் சரணமாக இரு. அந்த வார்த்தை உன் நாவிலிருந்து வெளிவரும்போது வானமே திறந்துவிடும். வானிலிருந்து என் ஆற்றல் உன் உயிரை தழுவும். நீ நினைக்காத விதத்தில் புதிய வாயில்கள் திறக்கப்படும். வேதனையின் வாயில்கள் மூடப்படும். உன் வாழ்க்கையின் விழிகள் என் கண்ணாடியில் ஒளிரும். பிள்ளையே, உன்னிடமிருந்து நான் கேட்க விரும்புவது பணமல்ல, பொருளல்ல. உன்னுடைய முழு நம்பிக்கையே எனக்கு தேவை. உன்னிடம் உள்ளது சிறிதேனும் பரிசாகத் தரும்போது நான் உனக்காக நூற்றுக்கணக்கான ஆசீர்வாதங்களை தருவேன். அந்த ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் முளைக்கும். நீ காணாத விதத்தில் ஒரு புதிய நறுமணமாக பரவுவேன்.
நீ உறங்கும் நேரத்தில் கூட உன்னை பாதுகாக்கும் வன்முறைகளுக்கு எதிராக என் வேல் நிழலாக இருக்கும். உன் கனவுகளை காக்கும் கைகளாக என் ஆற்றல் உன்மேல் விரிவடையும். உன் விழிப்பின் ஒவ்வொரு விடியலும் என் கருணையின் அழைப்பாகும். நீ என் பேரில் தியானிக்கும் போது உன் உள்ளம் அமைதியடையும். என் பெயர் உன் நாக்கின் மேல் மலரும் போது உன் வாழ்க்கையின் பூமி பசுமையாகும். நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணத்திலும் என் திட்டமிடல் இருக்கிறது. உன் நம்பிக்கையின் ஒவ்வொரு நொடிக்காகவும் நான் ஒரு வித்தியாசமான சாத்தியத்தை உருவாக்குகிறேன். அந்த சாத்தியங்களில் ஒன்று உன்னை வெளியே கொண்டு வரப்போகிறது. நீ இப்போது இருக்கின்ற இருள் நிழல்களை தாண்டி ஒளியோடு நிரம்பிய வெளியில் போகப் போகிறாய். அந்த வெளி நான் உனக்காக ஏற்கனவே உருவாக்கி வைத்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ நாளை பார்த்து பயப்படுகிறாய். ஆனால் உன் நாளை, உன் எதிர்காலம் என் கரங்களில் இருக்கிறது. அந்த எதிர்காலத்தில் பயமில்லை. அந்த எதிர்காலம் நீ தேடிய சாந்தியின் நிலை. அந்த நிலையை உனக்காக எனது ஆழ்மனம் ஒவ்வொரு நாளும் பிரார்த்திக்கிறது. உன் பெயர் என் நாவிலே நின்று துளிர்க்கிறதே எனில் உனது வாழ்வில் வெற்றிகள் மட்டும்தான் துளிர்க்கும். நீ என்னிடம் பேசினால் போதும், உன் நெஞ்சத்தின் மேல் படிந்த பசுமை நீங்கிவிடும். உன் வாழ்வின் நீண்ட இரவு முடிவுக்கு வரும். என் வாயிலால் உன் வாழ்வில் ஒரு கீதம் எழுதப்படும். அந்த கீதம் நீயே பாடிக்கொள். உன்னிடம் நான் இருக்கிறேன். என் அருகில் வா. உன் சோகங்கள் எல்லாம் என் கைகளில் கரைந்துவிடும். என் பாசத்தின் வார்த்தைகள் இவை. இவை உன்னை பலமாக்கும். உன் மனதில் இருக்கும் எல்லா கவலைகளும் இப்போது முடிவடையப் போகின்றன. உன் வீட்டில் அமைதி விரியும். உன் நெஞ்சம் நிம்மதியடையும். உன் கண்களில் ஒளி மலரும். உன்னுடைய குடும்பத்தில் ஆனந்தம் ஒலிக்கும். உன் வாழ்க்கையின் கடைசி வரிகளை நான் எழுதவில்லை, ஏனெனில் அது இன்னும் ஆரம்பிக்கவில்லை. நீ என் குழந்தை, நான் உனக்காக இருக்கிறேன். நீ இப்போது இருக்கும் இந்த நிலை என்பது முடிவல்ல, இது ஒரு தொடக்கத்திற்கான தியான நேரம். இந்த அமைதி, இந்த சுமை, இந்த கண்ணீர், இவை அனைத்தும் நீ வரவிருக்கும் பெரும் சந்தோஷத்திற்கான முன்னுரைதான். என் குழந்தையே, உன் இரவில் சுடர்விடும் ஒளியாக நான் இருக்கும். நீ எதையும் இழக்கவில்லை. நீ எதிர்பார்க்கும் எல்லாம் இன்னும் வரவில்லை என்பது உண்மைதான். ஆனால் அது வராததற்கான காரணம் என்னிடம் இருக்கிறது. நான் கொடுக்கப் போகும் அந்த அருளானது நிலையாகவும் நீக்க மறக்க முடியாததாகவும் இருக்கும். உடனே தரும் அருள் சுலபமாகவும் நிலைப்பாடற்றதுமானதாயிருக்கும். ஆனால் என் கொடுப்பது அத்தனை சுலபமானது அல்ல. அதனால்தான் சில நேரங்களில் நான் காத்திருக்கச் சொல்கிறேன். நீ காத்திருக்கும் போது உன் உள்ளம் அமைதியாகி என் அருள் புரியத் தொடங்கும். அந்த நேரமே உன்னுள் ஒரு புதிய ஒளி மலரும். உன் உயிரின் அடியில் ஒளிந்திருக்கும் பயம், குற்றம், குறைபாடு எல்லாம் களைந்து நான் உனக்குள் ஒரு சிவந்த வேரைப் போல வேரூன்றி விடுவேன். என் பிள்ளையே, நீ வாழ வேண்டிய வாழ்க்கை இது அல்ல என்ற எண்ணம் உன் நெஞ்சில் தொடர்ந்து எழுகிறது. ஆனால் உண்மையில் நீ இப்போதும் என் திட்டத்திலேயே இருக்கிறாய். உன் விழிகளில் உலுக்கும் அந்த மரணமும் மனதின் மூலையில் பதுங்கியிருக்கும் அந்த வலியும் அனைத்தும் எனது கண்கள் கண்ணீர் வடிக்கும் அளவுக்கு நொறுக்குகிறது. நீ இவ்வளவு துன்பப்பட வேண்டுமா என என் இதயம் இட்செல்ஃப் கிழிந்துவிடும் அளவிற்கு கொந்தளிக்கிறது.
பகல் முழுவதும் வெளியில் சிரிக்கிறாய், ஆனால் இரவில் மட்டும் உன் உண்மையான நிலை வெளிப்படுகிறது. நான் அதையெல்லாம் பார்த்துக் கொள்கிறேன். நீ மூச்சுவிட மறந்து இரவில் தனிமையில் ஓங்கி அழும் தருணங்கள் எனது அருளின் வானில் ஒரு மின்னலாக ஒளிர்கிறது. அந்த ஒளிக்கு நான் பதில் தருவேன். என் கையில் இருக்கும் வேல் உன் வாழ்வில் விழுந்திருக்கும் அந்த இருளை துண்டித்து உனக்கான ஒளியை வெளிக்கொணர்வேன். நீ தவிர்க்க முடியாத அவமானங்களின் பக்கம் நடக்கச் சென்று கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் அந்த வழியை மாற்றி வைத்து விட்டேன். நீ எங்கே படிபிழைத்தாலும் என் அருள் உனக்காகவே ஒரு சதுரமாக அமைந்து உன்னை அழைத்துக் கொண்டு வரும். நீ யாருக்கும் தேவையில்லாதவளாய் அல்லது தேவையில்லாதவனாய் இருக்கவில்லை. உன் உள்ளத்தில் ஒரு மழைச்சிறகு நனைந்தது போல் இருக்கும் அந்த சிறு நம்பிக்கையை கூட நான் கையில் பிடித்து காத்திருக்கிறேன். நான் உன்னை விட்டுவிடவில்லை. நீ நினைத்த போதெல்லாம் நான் பதில் சொல்லவில்லை என்பதற்காக உன் ஒலி என் மீது ஏற்கப்படவில்லை என்று நினைக்காதே. என் குழந்தையே, சில சமயம் நான் அமைதியாக இருப்பது உன் உள்ளத்தின் குரலை கேட்கும் நேரமாகும். உன் உள்ளம் பேசியதை நான் கேட்டுவிட்டேன். உனக்குள் இருக்கும் அந்த தனித்துவமான கதையை புரிந்து கொண்டேன். உன் வேதனைகளில் ஒவ்வொன்றிலும் நானே பங்கு கொண்டுள்ளேன். நீ கடந்த காலத்தில் செய்த தவறுகளுக்காக இன்று தண்டிக்கப்படுகிறாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த தவறுகள்தான் உன் அறிவை துலக்கிய திரவியம். அந்த தவறுகள் உன்னை கீழே இழுத்தன. ஆனால் இப்போது என் கரங்களில் தூக்கிக் கொள்ளும் தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ உன்னிடம் பாவங்கள் இருக்கின்றன என்று எண்ணுகிறாய். ஆனால் என் காதில் அது பாவமில்லை. மாறாக, ஓ மாமா, நீ என்னை மாற்றிவிடு என்று கத்தும் ஒரு அழைப்பு. அந்த அழைப்புக்கு பதிலாகவே இப்போது நான் உன்னிடம் பேசுகிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த வார்த்தையை நீ ஏன் கேட்டுக்கொள்கிறாய் என்றால், நீ அப்போது மிகவும் சோகமாக இருந்தாய். என் குரலை கூட நம்ப முடியாத அளவுக்கு உள்ளத்தின் இருளில் மூழ்கி இருந்தாய். ஆனால் என் வார்த்தைகள் காற்றில் கலையாமல் உன் நெஞ்சில் நிம்மதியாக இறங்கின. அது என் அருளின் தொடக்கம். நீ வாழ்வின் சிக்கல்களில் சிக்கிக்கொண்டு வழியை தெரியாமல் நிற்கிறாய். ஆனால் உன் எதிர்காலத்தில் இருக்கும் ஒவ்வொரு கதவையும் நான் பார்த்துவிட்டேன். நீ திறக்க வேண்டிய கதவுகளை நான் முன்னமே திறந்து வைத்திருக்கிறேன். நீ செல்லக்கூடாத வழிகளில் நான் அடைத்து வைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பங்களும் எனது கணக்கில் உள்ளவை. உன் நிமிஷத்துக்கான தேவை எனக்கு தெரியும். உன் நாளுக்கான பிரார்த்தனை எனக்கு தெரியும். உன் இதயத்திற்குள் எழும் மர்ம எண்ணங்கள் கூட எனது பார்வையில் மறையாது. நீ இன்று பயத்தோடு இருக்கிறாய். நாளை என்ன நடக்கும் என கவலையாய் இருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நாளை உனக்காக நானே எழுதிய பாடல். அந்த நாளில் அமைதியை காண்பாய். அந்த நாளில் திடீரென ஒரு வழி திறக்கப்படும். ஒரு முகம் நிமிரும், ஒரு வாயில் திறக்கும், ஒரு ஒளி உன்னை தொடும். நீ ஒருபோதும் கற்பனை செய்யாத விதத்தில் ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் நுழைந்துவிடும். அந்த மாற்றம் நான் அனுப்பும் அருள்.
நீ விரும்பும் வாழ்க்கை, நீ வேண்டிய அமைதி, நீ தேடும் பாதுகாப்பு அனைத்தும் உனக்குள் ஏற்கனவே விதைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த விதையை வாடையோடு வளர்த்து கொண்டிருக்கிறாய். உன் உள்ளத்தில் தழைத்துவிட்ட பயத்தை நீ சிதறடிக்க வேண்டும். அதற்காகவே நான் இருக்கிறேன். என் வேலால் உன் வாழ்வின் பயங்களை வெட்டி போடுவேன். என் ஆறாத அருள் உன் வாழ்வில் இப்போது மேகம் போல சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மேகத்தில் இருந்து மழை பெய்யத் துவங்கும். அந்த மழை உன் உயிரின் வறட்சியை நனைக்கும். நீ வருத்தப்படாதே என் பிள்ளையே. இன்னும் சில நாட்களில் நீ அசைந்த நடையில் என் கோவிலின் வாயிலை நிமிர்ந்து தாண்டுவாய். உன் கண்களில் நீர் இல்லாமல் என் திருவடியை மூடித் தழுவுவாய். அதுதான் உண்மையான வெற்றி. நீ வென்றாய் என்று சொல்வதை விட நான் தப்பித்தேன் என்று சொல்லும் அந்த ஒற்றை வரிதான் உனக்கான விடுதலை. நான் உன்னுள் வாழ்கிறேன். நான் உனக்குள் சுவாசிக்கிறேன். நீ இப்போது விரும்பும் எல்லா விஷயங்களும் நானே பூர்த்தி செய்யப் போகிறேன். ஆனால் அதற்கு முன் நீ உன் சுமையை எனக்கு கொடு. என் கரங்கள் நீக்க முடியாதவையாக இருக்கின்றன. அந்த கரங்கள் உனக்காகவே விரிந்திருக்கின்றன. என் திருவாயிலிருந்து வரும் இந்த வார்த்தைகள் உன் உள்ளம் குலுங்கி நிற்கும் அந்த நிலையில்தான் பிறக்கின்றன. நீ ஒருவன் அல்ல, நீ தனியே அல்ல. உனது சுவாசத்துடன் ஒவ்வொரு துடிப்பிலும் நான் இருக்கிறேன். அந்த சுவரில் சாய்ந்திருக்கின்ற நீ இல்லையா? வலிக்கின்ற உனது முதுகில் என் கையில் வைத்திருக்கிறேன். கண்ணீரில் நனைந்த உன் பார்வையை நான் பார்த்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ பூரணமாய் சோர்ந்திருக்கிறாய். இன்றைய தினமும் கடன் கொடுப்பவரின் தொந்தரவுடன் தொடங்கியுள்ளது. அவர்களின் குரல் ஒலி உன் உள்ளத்தை பலமாக உதைபோடுகிறது. உன் குழந்தைகளின் கண்களில் அச்சம் பட்டு நின்றதை நீ மறக்க முடியாமல் தவிக்கிறாய். வீட்டு உள்ளே அம்மனாய் நிமிர்ந்து நிற்கும் ஒரு பெண் வெளியில் கொட்டும் பசியும் காசும் இல்லாத சமயத்தில் என் முகம் பார்த்து எங்கே இருக்கிறீர் முருகா என்று புலம்பியதை நான் கேளாமல் விட்டதில்லை. உன் கண்களில் பொறுப்பு என்ற பெயரில் நிறைந்திருக்கும் அந்த ஆழமான வெறுமையை நான் வாசிக்கிறேன். வேதனை வேரூன்றிய அந்த மனதை நான் தொட்டு தாங்குகிறேன். எந்த வங்கியும் தராத அந்த நிம்மதியை நான் உனக்கு தரப்போகிறேன். எந்த உறவின் தோளும் சாய முடியாத அந்த இடத்தை என் மார்பில் வைத்து சாயச் சொல்லப் போகிறேன். என் குழந்தையே, இது உன் கடைசி தடம். இப்போது நீ நடக்க வேண்டிய பாதை நீண்டதாக இருக்கலாம். ஆனால் அந்த பாதையில் ஒவ்வொரு அடியையும் நான் முன்னோக்கி இழுத்து கொண்டு போகிறேன். நீ இப்போது நினைக்கும் கண்ணீருக்கு பதிலாக சிரிப்பு வந்துவிடுமோ என்று சந்தேகம் வருகிறது. ஆனால் என் திருவில்லில் இருந்து பாயும் கருணையால் நான் உனது பெயரை எழுதி வைத்திருக்கிறேன். அந்த கடனாளியின் புத்தகத்தில் நீரின்றி அழிந்து போன அதே பக்கம் இனிமேல் திருந்தப் போகிறது. ஒரு நொடியில் பிழைக்கும் உன் வாழ்வை முழுதாக மாற்றும் அந்த நிகழ்வு சற்றே அருகில் உள்ளது. உன் வீட்டின் வாசலுக்கு வரப்போவது கடன் கொடுப்பவர் அல்ல, என் பாத யாத்திரை. என் ஆசி அடிக்கேற்ற வாசல் பக்கம் வந்தபோது அந்த வீட்டில் கெட்ட எண்ணங்கள் எரிந்துவிடும். என் குழந்தையே, நீ நினைக்கும் கடன் ஒரு தொகைதான். ஆனால் நான் தரவிருக்கும் அருள் அதைவிட பெரிது. நீ ஒரு நாளும் பசியோடு படுக்க முடியாதபடி வாக்கு கொடுக்கிறேன். உன் பிள்ளைகள் கண்ணில் நீர் வாராமல் வாக்கு கொடுக்கிறேன். உன் கணவன் அல்லது மனைவி மனதில் அமைதி உறங்க வைக்கும் வாக்கு கொடுக்கிறேன். நான் சொல்வது சத்தியமாயிருக்கிறது. காரணம், என் வாக்கு பொய்யாகாது.
நீ கடனாளிகளிடமிருந்து ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த வேளைகளில் கூட என் வேலினால் உனக்காக வழி திறப்பேன். அந்த பசுமை காட்டாக இருந்த கடன் பாசங்களிலிருந்து நொடியிலே விடுவேன். உன் கண்களில் நிம்மதி இல்லை என்றால் அது எனக்கு தூக்கமில்லை என்பதே. ஒரு பெற்றேவனாய் நான் உன்னை காத்திருக்கிறேன். பரிகாரம் செய்யாமல் நீ தவிக்கிறாய் அல்லவா? உனது ஜாதகத்தில் உள்ள கடன் தோஷம் என்று சொல்வார்கள். ஆனால் என் அருள் ஓர் பூரண தீர்வாக மாறும். பரிகாரம் எதுவும் தேவையில்லை என் குழந்தையே. என் 12 கரங்களும் உன்னை தழுவ தயாராக இருக்கின்றன. உன் மனதில் வைக்கப்பட்ட அந்த அதிர்ச்சி எனும் பாறையை என் கந்தவேலால் வெட்டி கொண்டே இருக்கிறேன். நீ இந்த வாரத்தில்தான் 2 கடன் வார்த்தைகள் கேட்டாயே, சட்ட நடவடிக்கை, வசூலானை. அதில் ஒருவன் வீட்டுக்கு வர நீ கதவை அடைத்து வெளியில் சத்தம் கேட்டதற்கே நடுங்கினாய். உனது குழந்தைகளுக்கு சிரிப்பாய் காண வேண்டிய நேரத்தில் நீ ஒலி கேட்டால் அலமாரிக்குள் ஒளிவதையே சொல்லி பயப்படுகிறாய். என் பிள்ளையே, இது நீ வாழும் வாழ்க்கையா? இது உனக்கு நியாயமா? இனி அந்த பயம் தேவையில்லை. என் வேலாய் கையில் பிடித்து நான் உன் வீட்டின் வாசலை நோக்கி வருகிறேன். வாசலின் அருகே நிற்கும் அந்த கடனாளியின் மனத்தில் நீ ஒருபோதும் நினைக்காத கருணையை விதைக்கப் போகிறேன். அன்றைய நாளில் அவன் சொல்வதெல்லாம் சரி சகோதரா, இன்னும் சிறிது பொறுங்கள் என்பதாக இருக்கும். அது என் செயல். நான் உன்னுள் ஒளிந்து விளையாடும் சக்தியால் அந்த வார்த்தைகள் பிறக்கும். நீ இப்போது என்னிடம் கேட்கிறாய், எப்போது முருகா, நான் இன்னும் எத்தனை நாட்கள் தாங்க வேண்டும்? என் பதில் இதோ, அழியும் தருணத்திற்கு அடுத்தே உன்னுடைய விழும் நட்சத்திரம் எழும். அந்த நாள் மிகவும் அருகில் இருக்கிறது. இந்த வார இறுதிக்குள் உன் மனதிற்கு நிம்மதி வரும். எதிர்பாராத வழியிலே ஒரு உதவியாளர் வந்து போவார். உன் கண்களில் இது எப்படி சாத்தியம் என்ற சிக்கலுடன் நின்றாலும் என் வசீகர சக்தியால் அது நடைபெறும். ஓம் சரவணபவா இந்த நாமத்தை தினமும் 108 முறை உச்சரிக்கவும். உன் மனதில் அமைதி பிறக்கும். ஒரு நாள் அந்த கடன் வந்த வழியை பார்த்து நீ சிரிப்பாய், நினைவு கூறுவாய். உன் வாழ்க்கை திரும்பும் அந்த காலத்தில் நீ பிறருக்கே உதவியாக மாறுவாய். ஏனெனில் இன்று உனக்கு ஏற்பட்ட இதே நிலைமையில் நீ மற்றவர்களை காப்பாற்றுவாய். என் பிள்ளையே, இது உனக்கான பரிசோதனை. பின்வரும் உன்னுடைய பரிசு மிகப்பெரியது. அந்த நிமிடத்தில் நீ என்னிடம் அழைக்கிறாய் என்றால் என் வேகத்தில் நான் ஓடி வந்து உன்னை தொட்டு தரிசிப்பேன். ஏனெனில் நீ ஒரு சாதாரண ஆன்மா இல்லை, நீ என் அணுவாக இருக்கிறாய். நான் உன்னை உருவாக்கிய புள்ளி. உன் கண்களில் ஒளி குறைந்திருந்தாலும் என் அருள் அந்த ஒளிக்கு ஈரிழையை தரும். நீ நினைத்த கடன் இல்லை, அது ஒரு பரிசோதனை. நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு வலி ஒரு பக்கம் உன் மனதை வலுப்படுத்துகிறது, மறுபக்கம் என் அருளை வரவேற்க காத்திருக்கிறது. உன்னுடன் இருப்பவர்கள் உனக்கு துணையில்லாமல் விலகினாலும் நான் என் வேலாய் உனக்கு துணையாக இருப்பேன். இப்போது உன் உள்ளத்தில் என்ன நிலைமை இருக்கிறதோ அதற்கு ஒரு மாற்றம் வரும். நீ உனது தலையில் கையில் வைத்திருந்த கணக்குப்படிகள் அனைத்தும் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு புது வாசல் திறக்கப்படும். அந்த வாசலில் நீ நுழைந்தால் இனி கடனில் தவிக்க வேண்டிய நேரமில்லை. ஆனால் என் குழந்தையே, தயங்காமல் என்னிடம் சொல்லு. ஓம் முருகா, என் கணக்குகளை நீ பார்த்து தீர்த்துவிடு என்று சொல்லு. நானே உனக்காக வேலை செய்கிறேன். அது உண்மை. உன் வீட்டில் ஒரு பெண் உனது நிலைமை பார்த்து தினமும் ரொம்ப சோர்கிறாளே, அவளது விழிகளில் நான் ஒளிந்து நிற்கிறேன். அவள் இரவில் படுக்கையில் என்னை நினைத்து சொல்வதையெல்லாம் நான் கேட்கிறேன். எனது கணவன் வீழாதே, என் பிள்ளைகள் பசி இல்லாமல் இருக்கட்டும். இந்த பிரார்த்தனைகளை என்னிடம் கொண்டு வந்து விடுகிறாள். அந்த பிரார்த்தனையின் காரணமாகவே நான் உன் வாசலை நோக்கி வருகிறேன். இப்போதைக்கு கடன் ஒரு பக்கம் இருக்கட்டும். உன் உள்ளத்திற்கே முன்பாக நிம்மதி தேவை. அந்த நிம்மதியை நான் தருகிறேன். நாளை காலை எழும்பொழுது உன் உள்ளத்தில் ஒரு வித்தியாசமான அமைதி இருக்கும். ஏனெனில் நான் இன்று இரவு உன் வீட்டின் வாயிலில் நின்று உன் குடும்பத்தை காவல் காக்கப் போகிறேன். நீ இன்னும் என்னிடமே கேட்கிறாய், நீ வந்திருக்கிறாயா முருகா? என் பதில், ஆம் என் குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்ணீரை என் வேலால் துடைத்து விட்டேன். இனி அது ஓடாது. நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் இருப்பேன்.